இந்த வரலாற்று மிக்க பொங்கல், சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கிறோம் நமது வட்டக்கழக செயலாளர் அருமை தந்தை ஏ தாஸ் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கவுன்சிலர் வட்ட செயலாளர்கள் எல்லாம் மேலைக்கு வருமாறு கேட்டுக்கிறோம். மாமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் வந்துருங்க மேலே. சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு பகுதி நூற்றி இருபத்தி நாலாவது வட்டக்கழக திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் கழக நிர்வாகிகள் பரிசு வழங்கும் விழா. நிகழ்ச்சி ஏற்பாடு தந்தை மயிலை ஏ தாஸ் அவர்கள். முன்னிலை வைப்பவர்கள் அன்பண்ணன் பகுதி கழக செயலாளர் எஸ் முரளி அவர்கள், மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் நந்தனம் கி மதி அவர்கள். நமது மயிலை பகுதிக்கு ஒரு அரணாக இருந்து கொண்டு மயிலை கோட்டையை மகிழ்மதி கோட்டையாக, அதாவது பாகுபலி மகிழ்மதி கோட்டையாக மயிலாப்பூரில் ஒரு இரும்பு கரம் கொண்டு இருப்பவர்கள் வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் மாப்பா அன்பு அவர்கள், ஆ தவனேசன் அவர்கள், வே வெற்றிவேல் அவர்கள், கோ கண்ணன் அவர்கள், துரை பார்த்திபன் அவர்கள், பா பொன்னுசாமி அவர்கள், டி ராஜவேலு அவர்கள், டி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், S R S R Raja Suresh அவர்கள், ஆ நாகராஜன் அவர்கள், மு ஏழுமலை அவர்கள், மு ராஜேந்திரன் அவர்கள். கேக்கு மயிலை மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அக்கா விமலா கிருஷ்ணமூர்த்தி, ஆ ரேவதி, கீதா முரளி அக்கா. வரவேற்பு ஆற்றிருக்கும் நம் மாவட்ட பிரதிநிதி அண்ணன் பயணீர் எஸ் ராஜு அவர்கள், அண்ணன் கே பலராமன் அவர்கள், அண்ணன் ஏ கால் பாலகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் எம் குமார் அவர்கள், அக்கா உ லட்சுமி அவர்கள், ஏ சுரேஷ் அவர்கள், அவைத்தலைவர் கேட்ரிங் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், வட்ட துணைச் செயலாளர் எஸ் பூபாலன் அவர்கள், ஆர் லோகநாதன் அவர்கள், அக்கா பரமேஸ்வரி அவர்கள், கே சி ஜெயக்குமார் அவர்கள், சி ராமநாதன் அவர்கள், எஸ் வெங்கடேஷ் அவர்கள், கே டில்லிபாபு அவர்கள், என் வேலு அவர்கள், டி ஆறுமுகம் அவர்கள். நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கும் நம் மண்ணின் மைந்தர், என் உயிரில் கலந்திருக்கும் என் இல்லத்தின் தலைமகன் அருமை அண்ணன் மயிலை தா வேலு அவர்கள், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர்.
அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர். அண்ணன் கோவி லெலின் அவர்கள், மாநில தகவல் நுட்ப அணி ஆலோசகர், மயிலை தகுதி பொறுப்பாளர் பார்வையாளர். அண்ணனம் அண்ணன் நந்தனம் நம்பியராஜன் அவர்கள், எஸ் மோகன் அவர்கள், ஆ சந்திரசேகர் அவர்கள், நந்தனம் வேதா அவர்கள், மு சத்யா அவர்கள், கே மலர் அவர்கள், கோசு மணி அவர்கள், யோகேஸ்வரி ரவி அவர்கள், என் அன்பழகன், அக்கா செல்வி சவுந்தரராஜன் அவர்கள், மந்தவெளி ஆ பாபு அவர்கள், வேலு சம்பந்தம் அவர்கள், ஜே ஜானகிராமன் அவர்கள், M Arumugam, G D Ambedkar, ஆ Vasudevan. Mylai பகுதி நிர்வாகிகள் அண்ணன் எஸ் முனுசாமி, சீமன் சேகர் அவர்கள், ஏ குமாரி அவர்கள், எல் உதயகுமார் அவர்கள், பி எல் தாஸ் அவர்கள். மயிலை கிழக்கு பகுதி மாவட்ட பிரதிநிதிகள் மு உதயசூரியன் அவர்கள், ஸ்டோன் we Arunkumar அவர்கள், என் வி லோகநாதன் அவர்கள், தா வின்சென்ட் அவர்கள், மா ஜெயகோபி அவர்கள், டி மோகன்ராஜ் அவர்கள், பி ரமேஷ் அவர்கள், ஆர் கலைசேகரன் அவர்கள், விஜயகுமார் அவர்கள். நூற்றி இருபத்தி நாலு வட்ட நிர்வாகிகள் மற்றும் கழக முன்னோடிகள் அயன் ஆர் ரமேஷ் அவர்கள், எஸ் மோகன் அவர்கள், கே குமார் அவர்கள், ஆர் கோவிந்தசாமி அவர்கள், கே காளிதாஸ் அவர்கள், சி எஸ் சுந்தரமூர்த்தி அவர்கள், என் சங்கர் அவர்கள், பா செல்வி அவர்கள், பி பிரகாஷ் அவர்கள், எம் டி ராஜேஷ் அவர்கள், கே மணிகண்டன் அவர்கள், பாடகர் கே ரமேஷ் அவர்கள், மாவே சங்கர் அவர்கள், கே வாசு அவர்கள், பி பாலா அவர்கள், ஏ கலையரசன் அவர்கள், பா அசோக்குமார் அவர்கள், சாந்தா திலகவதி அவர்கள், போட்டோ மாசிலாமணி அவர்கள், ஆர் கருணா அவர்கள், T Raghu, N Vicky, cable Kumar, E Kannan, Aavin Kumar, C Gajendran, P S Babu, mechanic Arumugam, auto Shankar, auto Viji, Iron Babu, Sarathkumar, Sarath, M Surender, S Ajith, S Sairam, M Kamal, M Kannan, S Sunil, S Karthi, S Sanjay, A Naresh அவர்கள். நூற்றி நாலு வட்ட மகளிர் அணிகள் எம் சரஸ்வதி அவர்கள், எம் செல்வி அவர்கள், எஸ் அமுலு அவர்கள். மாணவர் அணி கே கௌதம் அவர்கள், ஏ சதீஷ் அவர்கள், அபினாஷ் அவர்கள், ஆர் ராகேஷ் அவர்கள். இறுதியாக நன்றி இருக்கும் ஏ சரவணன் அவர்கள், டி துரைசாமி அவர்கள், சே விஜய் அவர்கள், பா சூர்யா அவர்கள், நாட்டான் என்கின்ற விஜய் அவர்கள், தா பிரசாந்த் சாய் பிரசாந்த் அவர்கள்.